Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஏய், என்னடா அது ஓட்ட ஆட்டோ ஊர் ஃபுல்லாக சுற்றி டீசல் இல்லாமல் ஆடிங்க இருக்குது.
ஐயா வணக்கம்.
பணமா அட இன்னும் மாட்டான்.
என் நாடு முல்லை நாடு. இருந்து போட்டுமா அந்நாட்டு காவல்காரன்.
டேய், இன்னுமா எங்கிட்டயான்னு சொல்லிங்கிறா?
உனக்கு ஓலை வந்துக்குதுங்க.
கூலியா 1000 எவ்வளோ?
ஆமா, 2000 ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சாத்தம், கட்டுற கூலி போடாப்பா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம். ஐயா,
அவன் 1008 வேலை சொல்றான், 2000 எல்லாம் அடக்குமா? என்ன வேலை சொல்றேன்?
நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் வேலை நினைச்சேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதுமா ஏட்டா? டேய் ஏட்ரா ஏட்ரா.
வச்சா இந்தாங்க ஐயா.
ஆஹா, என்ன வந்துக்குதோ? கல்யாணம் பத்திரிக்கையா? கல்யாணம் வந்தால் பொண்டாட்டி பிள்ளைலாம் கூட்டுன்னு போய் ஒரு கட்.
டேய் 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 டேய்,
அம்மாவா சொல்லுவா அப்படி வரணும். ஐயோ, இது போல ஒரு நான் எதிர்பார்க்கலுங்க, எதிர்பார்க்கல.
என்னடா வந்துக்குது? விளங்காதவனே, எதுக்கு எடுத்தாலும் அழுவுற?
நான் என்ன சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்?
என்னடா சொல்ற?
ஐயோ, எவனோ தெரியாத எழுதி வச்சுக்கிறாங்க, தெரியாத எழுதி வச்சுக்கிறான்.
என்ன இதை வச்சுக்குது?
மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறான். அவன் ஒன்லி ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதவனே, தமிழுக்கே தத்தி முத்தி ஆங்கிலம் ஒன்று வாழுதா உனக்கு?
ஆனா விடுங்க, நீங்க வேற. எவன் எழுதுனானே தெரியல.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் மனது யாழினி, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறவனுக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் 3 ஆண்டு காலமாக நீ செலுத்த கணத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்திலே எனக்கு நீ கப்பப்பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர் முரசு.
அட இதான் கீதா. கப்ப பானமா? ஐயோ, அடங்கக்காலா ஓய்.
ஐயா,
யாருக்கு யார் போர்?
யாரடா கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணில பெண்களுக்கு மஞ்சள் அடித்து பணிபுரிந்தாயா?
ஐயா,
நாத்து நட்டாயா? களபறித்தாயா? இல்ல அண்டு வெட்டினா? இல்ல ஏத்தா ஓட்டினா?
ஐயா,
மகாவோ எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? துடிக்கிற மீசை அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டாகி விட்டு போனா மகாவோய்.
சுருங்கி விட்டது மீசை.
அவன் தூதுவனாக வந்தவன், அம்பை எய்தவன் அங்கிருக்க,
ஆ, அப்ப நீ ராவணன், நான் கும்பகர்ணா, ஒரு ஆஞ்சநேயர்.
அவன் ராமன்.
ஆ, தூக்கிட்டாரு ஆளை.
டேய், நீ எப்போது தூதுவனாக வந்ததா பிழைத்தாய்.
சரி,
காலையில போட்டாட்டு போனோம்.
இது வந்தார வாழ வைத்த நாடு, உனக்கு சிறந்த உணவு இருக்கிறது, உணவருந்தி உண்ணாடு செல் சொன்னானே போர் என்று அவனை போரிலே பணத்தை வெற்றி கொள்ள சொல்.
ஆ சொல்றா, பாத்துக்கலாம்.
போயிட்டு வா.
ஆகட்டையா ஐயா,
டாய், எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்புறது என் கடமை.
நல்லதுங்க.
உள்ள பிரியாணி சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ. ஏய், இது எதுக்கு தரேன் தெரியுமா?
தெய்வமே, எதுக்குங்க
நான் சண்டைக்கு வந்தேன்னா என்ன எதுவும் பண்ணக்கூடாது.
வாயை திறக்க மாட்டேன், சென்று வருகிறேன்.
போடா. என்ன அவன் வாழ்த்துக்கணும் வந்தான்?
டாய், இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரா?
நமது முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா, அந்த ஆள் ஆளை கண்மை.
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
சரி வா, நம்ம கூட்டின்னு வரலாம் வா.
விரைவாக சென்று ஆள வந்தான். அவை
தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார்.
விழுந்து விட்டார்.
மன்னா, பின்னும் மண்ணும் போற்றும் மாமன்னர்களே, இறை வகுத்த முறை வகுத்த மறைத்திருந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவர்.
என்ன நரம்பு நோய் அப்படியே? ஆ,
அதற்கேற்றால் போல் வாழ் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழப்பு என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையா இந்நாட்டு மக்களையா கண்ணியமோல் கற்று வரும் மாமன்னர்களே, முப்படை தளபதி வாழ வந்தான் தலைவர்கள்.
நரம்பு நோயே தான். அட்ரஸ். ம், போட்டு முடியலாம் வளர்க்குறீங்க.
ஆளவந்தான், நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும், உளமாற மாட்டேன்.
ம்,
ஆகட்டும் அண்ணா.
இதுவரை நான் உன்னை நம்பியது போதும்.
புரியவில்லையே?
மாற்றான் படைகளுக்கு மனமுக்கு என்னாடு தரங்கட்டி விட்டேன். இனி உன்னை நம்ப தயாரா இல்லை. எப்போது அவன் போர் என்று சொன்னானோ நானே சென்று வெற்றி காட்டுகிறேன்.
ஐயா நில்லுங்க நில்லுங்க.
அண்ணா,
வயசான காலத்துல என்ன போய் வீந்துக்குன்னு வர போறேன். போ உக்கார், போ போ போ, தம்னு போ.
முப்படை தளபதி ஆள வந்தான் இறக்கி வர கண் கலங்கலாமா கண்ணீர் வடிக்கலாமா?
உக்கார் உக்காருங்க உக்காருங்க.
இப்பொழுதே கட்டளையிட்டால் போதும். முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசை உன் பாதத்தை மணியப்போல்.
மன்னா கட்டளை இடுங்கள். எதிரிகள் தலைகளை பொந்தாடி விட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து விட்டுறேன். எதிரிகளை நான் தும்சம் செய்து விட்டு வருகிறேன். நீ வடையை மட்டும் கொடு.
வடையோடு அடையாத வடையால எத்தனை பேர்
வடை கொடுத்தாதான் குவாட்டர் அடிக்க முடியும். ஆனா நீ சொல்ற வடை வேற. போ
தளபதியாரே?
மன்னா,
அப்படி என்றால் இந்த முறையா வெற்றியோடு சீக்கிரமாக வந்து சேருங்கள்.
ஆகட்டும் அண்ணா, புறப்பட முப்படைகளை சந்திப்போம்.
வரமா நீ பாப்பா, வரம்பா வரம்பா. இவர் படையத்தின் எல்லைக்கு போறாரு. இப்ப நாட்டை பாதுகாக்கிறது யாரு?
நாய், நம் நாட்டிய கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தான்.
ஆமா, நல்ல மனுஷன், பாவம் செத்துட்டான்.
அவன் இருக்கிற நம் நாடு கதிகலங்கவில்லை. அவன் இயற்கை விதியால் இறந்து விட்டான். அவன் இறந்தபோது அவன் மகன் சின்னம் திரு குழந்தையார் கதிரவன் என்று ஒரு விலை இருந்தான்.
ஆமா சரி,
அவன் இப்போ திருமண வயது வந்திருக்கிறான்.
ஓ கரெக்டு, வா போலாம்.
அவனிடத்தில் நாட்டை ஒப்படைத்து விட்டான். நம் நாட்டை கண்ண இவன் புறப்படு போகலாம்.
எட்டுன்னு வரலாம். வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித.